பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் சோஸ்திர நமஸ்காரம் உண்டாக கடவது.
Today's Gospel. And will not God grant justice to his chosen ones who cry to him day and night? Will he delay long in helping them? Luke chapter eighteen, verse seven. We need to pray always and not to lose heart. Sometimes we hear people saying that their prayers are not heard. The parable of the unjust judge, consolation to those people. God will certainly grant justice to those who cry to him day and night. My autography will tell that I have had my fair share of the bitterest public and private experience. They threw me into temporary despair, but if I was able to get rid of it, it was because of prayer. Mahatma Gandhi.
தேவனே உந்தன் பார்வையால் என் உள்ளம் மலர்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே, உன் வார்த்தை ஒளிர்ந்திடுதே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு மலர்ந்திடுமே. தீமைகள் தகர்ந்தொழிந்திடும் உன் வார்த்தை வலிமையிலே. பகைமையும் சுயநலன்களும் இங்கு வீழ்ந்து ஒழிந்திடுமே. நீதியும் அன்பு நேர்மையும் நெஞ்சில் நிறைந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே, உன் வார்த்தை ஒளிர்ந்திடுதே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே.
நன்மையில் இனி நிலை பெறும் என் சொல்லும் செயல்களுமே. நம்பிடும் மக்கள் அனைவரும் ஒன்றாகும் நிலை வருமே. இன்றெழும் புது விந்தைகள் உன்னை புகழ்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே, உன் வார்த்தை ஒளிர்ந்திடுதே. இயேசுவே உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அன்பு பாதையில் கால்கள் நடந்திடுமே.
தந்தை மகன் தூயாவின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியின் தோழமையும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையதளத்திலும் கண்டு ஒப்புக் கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள் மற்றும் இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். இந்த திருப்பலியை தகுந்த முறையிலே ஒப்புக் கொடுக்க தடையாக இருக்கின்ற நமது பாவங்களை நினைத்து மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதரரே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதரரே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். நீர் நம்பிக்கைக்கு உரியவர். திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம்.
அன்பார்ந்தவரே, நீர் சகோதரர்களுக்கு, அதுவும் அறிமுகமில்லா சகோதரர்களுக்கு செய்தவற்றையெல்லாம் பார்க்கும்போது நீர் நம்பிக்கைக்கு உரியவர் என்பது தெளிவாகிறது. அவர்கள் திருச்சபையின் முன்னிலையில் உமது அன்பை குறித்து சான்று பகர்ந்தார்கள். எனவே நீர் அவர்களை கடவுளுக்கு உகந்த முறையில் வழி அனுப்பி வைத்தால் நல்லது. ஏனெனில் அவர்கள் கிறிஸ்துவுக்காக பயணம் மேற்கொண்டார்கள். இத்தகையோருக்கு உதவுவது நமது கடமை. இவ்வாறு உண்மைக்காக உழைக்கும் அவர்களின் உடன் உழைப்பாளர் ஆகிறோம். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. ஆண்டவர் கஞ்சுபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தம் கட்டளைகளில் அவர் பெருமகிழ்வு அடைவர். அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமைமிக்கதாயிருக்கும். நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசீர் பெறும். சொத்தும் செல்வமும் அவர்களது இல்லத்தில் தங்கும். அவர்களது நீதி என்றென்றும் நிலைத்திருக்கும். இருளில் ஒளியென அவர்கள் நேர்மையுள்ளோரிடையே மிளிர்வர். அருளும் இரக்கமும் நீதியும் உள்ளவராயிருப்பர். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனித நன்மை அடைவர். அவர்கள் தம் அலுவலகில் நீதியுடன் செயல்படுவர். எந்நாளும் அவர்கள் அசைவுறார். நேர்மையுள்ளோரே மக்கள் மனதில் என்றும் வாழ்வர்.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மாட்சியை நீங்கள் அடையும் பொருட்டே நாங்கள் அறிவித்த நற்செய்தியின் வழியாக அவர் உங்களை அழைத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இக்கைம்பன் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Will not God see justice done to his elect if they keep calling him day and night? தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது கடவுள் நீதி வழங்காமல் இருப்பாரோ? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, அபலையின் அழுகுரல் அதிகாரி காதில் விழாவிட்டாலும் ஆண்டவர் காதில் விழுமே. ஐசக் தி சிரியன் என்ற ஒரு புனிதர், பைபிளுக்கு விளக்கம் கொடுத்த ஒரு அறிஞர், அவருடைய வார்த்தைகள்: Blessed is the man who understands his own weakness, for it is the foundation, root, and principle of all his good. When people know themselves to be deprived of divine succor, then they pray all the more. And the more they pray, the more humble their heart becomes. And the greater their joy, the more their prayer is turned to thanksgiving. தனது பலவீனத்தை உணருகிறவன் பேறு பெற்றவன். ஏனெனில் அத்தகைய புரிதலே அவனது நன்மைக்கு அடித்தளம், ஆணிவேர், முதன்மை. இறை உதவி இல்லாமையை மக்கள் அறியும் போது அதிகமாக ஜெபிக்கின்றனர். அவர்கள் ஜெபிக்கும் அளவுக்கு அவர்கள் இதயமும் தாழ்ச்சி உள்ளதாக மாறுகிறது. அவர்கள் மகிழ்ச்சி மிகுதியாக ஜெபத்தில் நன்றியும் கூடும்.
இவைகள் சித்தாந்தங்கள், தத்துவங்கள். கொஞ்சம் ஆழ்ந்து கவனிக்கணும். மேலோட்டமா கேட்டா இது புரியாது. இப்ப அதனாலதான் இயேசு அடிக்கடி இந்த உவமைகளை சொல்லுவார், சுலபமா புரிஞ்சுக்க முடியும். அப்ப இயேசு இன்றைக்கு சொல்ல போவோமே என்ன? ஒரு சாதாரண பெண் ஒரு நீதிபதியிடம் போய் எனக்கு நீதி வழங்கு, எனக்கு ஒருத்தன் அநீதி செய்து விட்டான், அவனுக்கு எதிராக எனக்கு நீதி வழங்கும். அந்த நீதிபதி எப்படிப்பட்ட ஆளாம்? அவன் கடவுளுக்கும் பயப்படுறது இல்லையா, மக்களுக்கும் பயப்படுறதில்லை. அப்படிப்பட்ட ஒரு அடாவடி பேர் வழி அவங்கிட்ட போய் இந்த அம்மா தினமும் போய் முறையிடுகிறது. அந்த காட்சியில இந்த நீதிபதி அந்த பெண்ணு கேட்கிறாளே, அவள் தனக்கு தெரிஞ்சவது பக்கத்து வீடு அப்படின்னு கூட பார்க்காம இவளுடைய தொந்தரவு தாங்க முடியல, தொல்லை தாங்க முடியாமல் உதவி செய்கிறார் என்பதுதான் இயேசுனுடைய இந்த உவமை. ஆக ஒரு தகுதியற்ற நீதியற்ற நீதிபதி அவன் தன்னிடம் வந்து உதவி கேட்ட பெண்ணினுடைய தொந்தரவு தாங்க முடியாமல் உதவி செய்கிறான் என்றால், நல்ல நீதிபதி இரக்கமுள்ள ஆண்டவர் கடவுள் தம்மை கூவி அழைப்பவர்களுக்கு செவிமடுக்காமல் போவாரோ? அதைத்தான் இப்படி சொல்றார். அப்படி கேட்கும் பொழுது அந்த தாழ்ச்சி தானாக வரும், வர வேண்டும், அப்பதான் கிடைக்கும். அந்த கனானைய பெண்ணுக்கு இயேசு என்ன சொல்றார் நமக்கு தெரியும். கனானைய பெண்ணுகிட்ட வந்து அந்த அம்மா உதவி கேட்கிறாங்க, இயேசுவே எனக்கு உதவி செய். இயேசு ரொம்ப சாதாரணமா, இல்லை இல்லை உனக்கெல்லாம் முடியாது, முதல்ல எங்க மக்களுக்கு தான் செய்வோம், தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ராயல் மக்கள் குலத்துக்கு தான் செய்வோம், அப்புறம் தான் உனக்கு. அப்படி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் மனசு வருத்த மாதிரி சொல்றார், பிள்ளைகளுடைய உணவு எடுத்து நாய்க்கு போடலாமா? போ, என்ன சாமி உங்ககிட்ட வந்து கேட்டேன், உதவி கேட்டேன், உதவி செய்ய முடியலன்னா முடியலன்னு சொல்லிட்டு போ, என்ன நாயின்னு திட்டுறியா அப்படின்ற சண்டை போட்டுச்சா? இல்ல, அங்கதான் இந்த தாழ்ச்சியை பாருங்க. ஆண்டவரே, உங்க மேஜையிலிருந்து விழுகிற துண்டுகளை அந்த நாய்க்குட்டிகள் தின்னும் அல்லவா, அப்படியாவது எனக்கு இரக்கம் காட்டக்கூடாதா அப்படின்னு கேட்டப்பதான் இயேசு என்ன சொல்றார், இஸ்ராயலில் கூட இப்படிப்பட்ட ஒரு தாழ்ச்சியை நான் கண்டதில்லை. அதைத்தான் இந்த அறிஞர் சொல்லுகின்றார். அவர்கள் இதயமும் தாழ்ச்சி உள்ளதாக மாறுகிறது, அவர்கள் மகிழ்ச்சி மிகுதியாக ஜெபத்தில் நன்றியும் கொடும். இயேசு அவர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். ஆக யார் தாழ்ச்சியுடன் இதை வேண்டுகிறார்களோ அவர்களுக்கு அது கிடைக்கும். ஆகவே நம்முடைய எழுத்துல ஃபுல் ஸ்டாப் அப்படின்னு இருக்கு. ஃபுல் ஸ்டாப்னா என்ன? முடிஞ்சு போச்சு, அந்த வாக்கியம் முடிஞ்சது, கருத்து முடிஞ்சது, எனவே ஃபுல் ஸ்டாப்.
இன்னொரு குறியீடு இருக்குது, கமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வாக்கியம் இன்னும் தொடர்கிறது என்ற அர்த்தம் இலக்கணத்துல. ஆகவே நம்முடைய வாக்கியங்கள் அல்லது ஜெபங்கள் ஃபுல் ஸ்டாப் முடிஞ்சிருச்சா, முடிஞ்சு போச்சு அப்படி இல்லை, இன்னும் தொடரும் என்ற நம்பிக்கையில் ஜெபிக்க வேண்டும். எனக்கு தெரிஞ்ச ஒரு அருட்தந்தை, அவரு இந்த க கோயிலுக்காக வெளிநாட்டுக்கு எழுதி போட்டார் ஒரு ஏஜென்சிக்கு. அது கொஞ்சம் தாராளமாகவும் கொடுக்கும், ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஆனால் ச வழக்கமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ தியானத்துக்கு வந்திருந்தப்ப அவர் என்கிட்ட சொன்னார், அண்ணே அண்ணே இந்த மாதிரி ஒரு ஏஜென்சிக்கு எழுதுனேன், அவங்க இல்லைன்ட்டாங்க. ஆமாப்பா, அந்த ஏஜென்சி ரொம்ப கடினமான பேர் வழி, அவங்க கொடுக்க மாட்டாங்க, கல்லில் நார் உரிக்கிற மாதிரி அப்படின்னு சொன்னேன். என்னுடைய அனுபவம் அப்படிதான். இவர் போய் அடுத்த வருஷம் தியானத்துக்கு வரும்போது மறுபடியும் சந்திக்கும் போது பேசினார், அண்ணே அந்த ஏஜென்சிட்ட நான் காசு வாங்கிட்டேன். அடாடா, ஆச்சரியமாச்சே, எப்படி வாங்கினேன், என்ன சங்கதி? அதுவா, எனக்கு இல்லைன்னு அனுப்புனாங்க இல்லையா பதில். வழக்கமா என்ன பண்ணுவோம் நம்ம, இல்லைன்னொன்னே சே நம்ம கேட்டோம் கொடுக்கல, இல்லை சரி விட்டுட்டு போ, கிட்டாதாயின் வெட்டன மர அப்படின்னு ஏதாவது ஒன்று ப பழமொழி ஒன்று சொல்லிட்டு நம்ம பாட்டு பேசாம இருப்போம். இவர் அப்படி இல்லை, இவர் உடனே இன்னொரு கடிதம் எழுதுகிறார். எப்படி? அந்த ஏஜென்சிக்கு நீங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்க, நன்றி. என்னை போல எத்தனையோ பேருக்கு நீங்க இல்லைன்னு சொல்ல வேண்டிய நிலை இருக்கும், உங்களுடைய நிலை அப்படி, நன்றி. ஆனா எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் சேர்த்து நான் நன்றி சொல்றேன், நன்றி, உங்கள் பணி தொடரட்டும், உங்களுக்காக ஜெபிக்கிறேன் இப்படின்னு ஒரு கடிதம் போட்டாரு. கடிதம் வெற்றியை கண்டுவிட்டது. உடனே அவருக்கு சாங்ஷன் ஆயிடுச்சு அடுத்த கடிதத்துல. பாத்தீங்களா, கிடைக்கலன்னு சொல்லி அவரு அவ நம்பிக்கையில் விட்டிருந்தால் கிடைத்திருக்காது. கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை. அதைத்தான் ஆங்கிலத்தில் Hoping Against Hope என்று சொல்லுவார்கள். நம்பிக்கையே இல்லை, இருந்தாலும் நம்பிக்கை. அப்படிப்பட்ட ஒரு ஜெபம் தான் நம்முடைய நன்மை முடிந்த பிறகு சொல்கிறோம் நற்கருணை மாலை ஜெபம். அப்படிப்பட்ட ஒரு ஜெபம் தான் அது, Hoping Against Hope. என்ற நோயே இருக்காது, வேதனையே இருக்காதுன்னா வேதனை எல்லாம் போயிடுமா? வேதனை இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் ஆண்டவரே உம்மை நான் வாங்குவதால் எனக்கு இருக்காது என்ற நம்பிக்கை. நம்பிக்கை தான் ஜெபம். யாக்கோபு ஒன்று பனிரெண்டு, சோதனையை மன உறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்களது தகுதி மெய்ப்பிக்கப்படும் போது தம்மீது அன்பு கொள்ளுவோருக்கு கடவுள் அள் வாக்களித்த வாழ்வாகிய வெற்றி வாகையினை அவர்கள் பெறுவார்கள்.
யார் மன உறுதியுடன் இருக்கின்றவர்கள் விட்டுவிடக்கூடாது, தளர்ந்து போய்விடக்கூடாது, சோர்ந்து போய்விடக்கூடாது, களைத்து போய்விடக்கூடாது, விரக்தி அடையக்கூடாது. எத்தனை வார்த்தைகள் பாருங்கள். இவைகளெல்லாம் விடாது நிற்க வேண்டும். நல்ல உதாரணம் அப்ரஹாம் லிங்கன். என்ன மனுஷன் அவர் தெரியுமா? அவர்கிட்ட எந்த விதமான பெர்சனாலிட்டி கிடையாது. உயரமா ஒல்லியா ஒடுங்கிய மூஞ்சியுடன் இருக்கக்கூடிய ஒரு மனுஷர். பல முறை தோல்வி, ஆனாலும் விடவில்லை. மன உறுதியுடன் அவர் தன்னுடைய அந்த எதற்காக உழைக்க வேண்டும், எதை பெற வேண்டும் என்று ஆசித்தாரோ அதை பெற்றார் அல்லவா? பெற்ற பிறகு அவருக்கு தலைகணமோ அல்லது கோபமோ ஆத்திரமோ வரவில்லை. என்னை எப்படியெல்லாம் பண்ணீங்க, நான் வந்துட்டேன் பத்தியா ஜனாதிபதியா என்று அவர் தம்பட்டம் அடித்துக் கொள்ளவில்லை. அவருடைய அப்பா வந்து செருப்பு தைக்கிறவர், காப்லர். அப்ப அவரை கேலி பண்றாங்க. அவரு படியேறி போறார், அந்த பார்லிமெண்ட் செனட்டுக்கு போறார், வெற்றி பெற்று பார்லிமெண்ட்டுக்கு முதல் முறையாக போறார். அப்ப நம்ம ஆளுங்க இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி வேணும்னே கரிநாக்கு வச்சு திட்டுன்னு, அப்ரகாம் உங்க அப்பா தச்சு கொடுத்த செருப்பு என்கிட்ட இருக்குது, அருந்து போச்சு, உங்க அப்பா இப்ப இல்லை, இப்ப நீ அதை தச்சு கொடுப்பியா, உனக்கு தெரியுமா அந்த தொழில் மறந்துட்டியா அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ செருப்பு தைக்கிற ஆளு இப்ப பிரசிடென்ட் ஆயிட்டியா என்று அவரை பற்றி ஒரு வர்க்கமான ஒரு திட்டுதல். இந்த காலத்துல இருந்தா இந்நேரம் ஜெயில கிடப்பாங்க. இந்த காலத்துல பாருங்க எப்படியெல்லாம் பழித்திருக்கிறார்கள் அரசியல்வாதிகள். அப்ரஹாம் லிங்கன் கோபம் கொண்டாரா? இல்லை. எனக்கும் அந்த தொழில் தெரியும், என்னிடம் கொண்டு வா, தைத்து தருகிறேன். அதுதான் மனிதன். ஆகவேதான் இன்று உயர்ந்த மனிதனில் ஒருவராக கருதப்படுகிறார். Saint John Climacus, the divine trader will certainly know how to properly trade in our good wares, to place his great goods at our disposal with amorous solicitude and promptly hear our prayers. தெய்வீக வர்த்தகர் நமது நற்கூடங்களில் முறையாக வர்த்தகம் செய்ய, நமது சிறந்த பொருளை நமது செயல்பாட்டுக்கு கனிவுடன் அளிக்க, நமது வேண்டுதலை தயவுடன் கேட்க அறிவார். வேண்டுதலை கேட்டுதல் எப்படி கேட்க வேண்டும் என்ற ஒரு பணிவார்ந்த நெஞ்சம் நமக்கு வேண்டும். பல சமயங்களில் நாம் நம்முடைய உறவு முறைகளிலே, சொந்தம், பந்தம், பாசம் இதெல்லாம் ஒரு பக்கம் மிக சிலாக்கியமாக பேசுகிறோம். இன்னொரு பக்கம் பார்த்தால் கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாமல் பெரியவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, முதியோர் இடத்தில் போய் தள்ளி விட்டுவிட்டு, ஒரு முதியோர் இல்லத்தில் இருந்த ஒரு பெண்மணி, சொந்த பந்தம்லாம் இருக்குது, கொண்டாந்து விட்டுட்டாங்க. சாவுற நேரம் இன்னும் ரெண்டு நாள் தான் டாக்டர் சொல்லிட்டாரு. சரி வீட்டுக்கு கூட்டிட்டு போட்டோம் அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த அம்மா சொல்லுதான், வேண்டாம், நான் இங்கேயே சாகிறேன். அந்த முதியோர் இல்லத்தை நடத்துகின்ற அந்த பெண்மணி, நான் உன்னுடைய கரத்தை பிடித்து கொண்டு சாக வேண்டும், இந்த சொந்த பந்தம்லாம் வேண்டாம். ஏன்? காசு அனுபவம் இருந்தால் போதும், கையை பிடித்து கொண்டு நான் உன் கரத்தை பிடித்து கொண்டு தான் சாக வேண்டும். அப்ப சொந்தக்காரங்கெல்லாம் வந்தாங்களாம் கடைசி நேரத்துல, அவங்கள பார்க்கறதுக்கு கூட எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அந்த போர்வை எடுத்து இறுக்கி மூஞ்சியை மூடிக்கிச்சு வயசான அம்மா. எவ்வளவு மனதில் வருத்தம் இருந்திருக்க வேண்டும். உறவு முறைகளில் ஆதாயம், பாசம் இதெல்லாம் சும்மா வேஷம். ஆக நமது வேண்டுதலை இறைவன் அறிவார். திருவாசகத்தில் பாருங்கள், மிக அருமையாக இதை அப்படியே தொகுத்து கொடுத்திருக்கிறது. வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுவதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டிய நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டின் அல்லால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டு என்னில் அதுவும் உந்தன் விருப்பம் அன்றோ. இறைவா, உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய அந்த மனதை தாரும். வெறுமனே ஆதாயம், அனுகூலம், எது தேவையோ, வசதி வாய்ப்புகள், பணம் இவைகளின் மீது நாட்டம் கொண்ட உலகத்தை போல் இல்லாமல் வேண்டத்தக்கது அறிவோய், வேண்ட முழுவதும் தருவோய். அப்படி நான் வேண்டினேன் என்றால் முழுமையும் நீ தருகிறாய். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, make my faith strong that I may never doubt your promises. When I face trials and difficulties, help me to trust in your unfailing love and to find joy and contentment in you alone. ஆண்டவராய் இயேசுவே, என் விசுவாசத்தை திடப்படுத்தும், அதனால் உம் சத்தியங்களை சந்தேகிக்காது இருப்பேனாக. எமது வேதனை சோதனை வேளையிலும் உமது அன்பிலே நம்பிக்கை கொண்டு உம்மிலே நிறைவும் மகிழ்வும் காண்பேனாக. எம் உள்ளத்திலிருந்து எம்மை வழிநடத்துகின்ற தேவனே, உமக்கே நன்றி, துதி, தோத்திரம். நாங்கள் என்றும் திடமனம் உடையவர்களாக, உறுதி உள்ளவர்களாக, உம்மை பற்றி கொண்டு இருப்பவர்களாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
ஏழை எந்தன் இதய வீட்டில் வாரும் தேவனே, என் பிழை பொறுத்து உமது அருளை தாரும் தேவனே. ஏழை எந்தன் இதய வீட்டில் வாரும் தேவனே, என் பிழை பொறுத்து உமது அருளை தாரும் தேவனே. வலது வலையில் அடிமையாகி அமைதியின்றி அலைகின்றேன். வருவீரெனது கவலை தீர்க்கும் கருணை தெய்வமே. நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.